சீனாவில் இரண்டாம் உலகப் போர் வெற்றி மற்றும் ஜப்பான் சரணடைந்ததன் 80வது ஆண்டு நிறைவை ஒட்டி பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது.
இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானுக்கு எதிரான போரில் சீனா வெற்றி பெற்றதன் 80ஆம் ஆண்டு வெற்றி விழாவின் பிரம்மாண்ட கொண்டாட்டமே இந்த காட்சிகள். தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நடத்தப்பட்ட இராணுவ வெற்றி விழாவில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உட்பட 26 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். விழாவின் தொடக்கமாக தேசிய கொடியை இராணுவ குழு ஏற்றிய போது 80 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அதிபர் ஷி ஜின்பிங் திறந்த வாகனத்தில் சென்று இராணுவ அணிவகுப்பை பார்வையிட்டு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். போரில் வெற்றி பெற்று 80வது ஆண்டை குறிக்கும் வகையில் விமான பிரிவு சார்பில் 8 மற்றும் 0 எண் வடிவங்களை உருவாக்கினர். தரைப்படை, கடற்படை, விமானப்படை, ஆயுதமேந்திய காவல்படை, ரிசர்வ் படைகள், அமைதி காக்கும் படை உட்பட மொத்தம் 13 அணிகளின் வீரர்கள் கம்பீரமான நடையுடன் மிடுக்காக அணிவகுத்து பார்வையாளர்களுக்கு வியப்பை ஏற்படுத்தினர். சீன இராணுவத்தின் புதிய தலைமுறை பீரங்கிகள் நூற்றுக்கணக்கில் அணிவகுத்தன. வான்வழி நீண்ட தூர ஏவுகணை, நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஏவப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை மற்றும் புதிய வகை தரைவழி கண்டம் பாயும் ஏவுகணைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நீருக்கடியில் சென்று தாக்கும் ட்ரோன், ரோபோ ஓனா என நவீன ஆயுதங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. சீனாவின் நவீன போர் விமானங்களும் அணிவகுப்பில் இடம்பெற்றிருந்தன.
அணிவகுப்பின் இறுதியாக போர் விமானங்கள் வானில் சாகசம் செய்தன. இராணுவ அணிவகுப்பின் முடிவில் புறாக்களும் வண்ண பலூன்களும் பறக்கவிடப்பட்டன. இதனிடையே இராணுவ அணிவகுப்பில் உரையாற்றிய சீன அதிபர் ஜின்பிங், அமைதி அல்லது போர் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய நிலையில் தற்பொழுது உலகம் இருப்பதாக குறிப்பிட்டார்.